Hi viewers, welcome to our channel FLAVOURS OF INDIA. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக ஒரு தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு ஒரு அடிகனமான நான் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கிறேன். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம், ஆனால் அடி கனமாக இருக்கிறது இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இதை வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். 1 kg தக்காளி வச்சுட்டு செய்ய போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு 3/4 கரண்டி வெந்தயம் சேர்த்து இதை வறுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், குழிக்கரண்டியில் 3/4 கரண்டி. இதை நல்லா லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். ஒரு கோல்டன் ப்ரௌனானா போதும். இது வெந்தயம் நல்லா வறுபட்டுடுச்சு, நல்லா பொரியுது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வெந்தயம் எடுத்தாச்சு. இப்போ அதுலேயே 2 குழிக்கரண்டி கடுகு சேர்த்துடலாம். நம்ம கோபுரமாக போடல, தலை தட்டி போட்டிருக்கிறேன். ரெண்டு கரண்டி, இது மீடியம் சைஸ். இந்த கரண்டி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா இதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும், கடுகும் நல்லா வறுபட்டுடுச்சு. அவ்வளோதான். இதையும் வெந்தயத்தோட சேர்த்து எடுத்துடலாம். இதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதில் நான் 2 துண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு 2 துண்டு கட்டி பெருங்காயம் இதில் போட்டு இந்த ஆயிலில் வறுத்துக்கலாம். ஸோ இந்த பெருங்காயம் நல்லா வறுபட்டுது. ஸோ இதையும் நம்ம இந்த கடுகு வெந்தயத்தோட சேர்த்துட்டு இது மூணையும் ஒன்றா அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இது மூணையும் நம்ம தனியாக அரைக்க போகிறோம். இது ஆறட்டும், ஒரு பக்கம் வச்சுட்டு மறுபடியும் இந்த கடாயில் இன்னும் ஒரு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் நான் வந்து ஒரு 8 பைதகி சில்லி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு வதக்கிடலாம். லைட்டாக இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். 30 செகண்டு இதை இந்த ஆயிலில் வதக்குனா போதும். நான் கலருக்காக இந்த மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கலருக்காக நான் இந்த சில்லி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போது இதோட நான் வந்து 1 kg தக்காளி, நாட்டி தக்காளி இதை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை இந்த மிளகாயோட சேர்த்துடலாம்.
இது நல்லா வெந்து நல்லா மேஷ் ஆகணும். இது நல்லா வதங்கட்டும். இது சிறிதளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு 50% போடுங்க. பத்தலைன்னா நம்ம மறுபடியும் எல்லாம் மசாலா சேர்த்த பிறகு செக் பண்ணிக்கலாம். இது நல்லா வெந்து நல்லா மேஷ் ஆகி வரணும். அது மட்டும் இதை நல்லா கிளறி கிளறி விட்டுட்டே இருங்கோ. பார்த்தீங்கன்னா தெரியும் 50% நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பாருங்க, தோல் கூட நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா மேஷ் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு 50 கிராம் புளியை கரைச்சி வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்த்துடலாம். இப்போ இதுவும் நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த புளியோட பச்சை வாடை போகிற வரலாம் இதை நல்லா இப்படியே வதக்கலாம். நாட்டி தக்காளி தான் யூஸ் பண்ணேன், ஆனாலும் 50 கிராம் புளி யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணேன்னா இன்னும் ஒரு 25 கிராம் புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 kg தக்காளி சேர்த்துருக்குறேன். ஸோ இது நல்லா இன்னும் இந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. புளி இது இந்த புளி தண்ணி இது பச்சை வாடை போனதும் இப்போ நல்லா சுண்டிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு ஆனால் போதும். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இது ஆறுனதும் இதை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கி எல்லாம் ஒன்றா கலந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ இது நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இது ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை தனியாக அரைச்சிட்டு நம்ம கடுகு, வெந்தயம், பெருங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா, இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்ப்போம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த கடுகு, வெந்தயம், பெருங்காயம் இதையும் கொர கொரன்னு இப்படி பவுட்ரு பண்ணிட்டோம். அதே போல் இந்த தக்காளியும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கல, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். நம்ம அந்த பைதகி சில்லி போட்டதுனால கலர் நல்லா ரெட்டிஷாக வந்திருக்கு. ஓகே, இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போடலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு அதில் ஒரு 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 100லேருந்து 125 ml வரலும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் மிளகாய் வத்தல் 3 சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம இந்த தக்காளி கலவையை சேர்த்துடலாம். நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதில் சிறிதளவு தண்ணி சேர்த்து அதையும் கலந்து இதில் விட்டுடலாம். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கொதிச்சு நல்லா எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வரட்டும். அது வரலாம் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வருது. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலெல்லாம் எண்ணெய் தனியாக செப்பரேட் ஆகுது. நல்லா கலந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி 50% போட்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துடலாம். உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இது நாட்டு சர்க்கரை. இது வந்துட்டு ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதை நல்லா கலந்துடலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். நல்லா தக்காளி ஊறுகாய் சரியாக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெல்லாம் தனியாக வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பவுடர் பண்ணி வச்ச வெந்தயம், கடுகு, பெருங்காயத்தூளை சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்ச வெந்தயம், கடுகு, பெருங்காயத்தூளை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், 2 ஸ்பூன் போதும். அதோட கூட நம்ம இதுக்கு காரப்பொடி போடலை, மிளகாத்தூள் போடாமல் இருக்கிறோம். வெறும் பைதகி சில்லி தான் போட்டிருக்கிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்த்தா கலர் ரொம்ப நல்லா வரும். அதனால தான் நான் கடைசியாக சேர்க்குறேன். 2 ஸ்பூன் போதும். இப்போது நம்மளோட தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெல்லாம் நல்லா கசிய ஆரம்பித்து வந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா டார்க் ரெட்டில் நம்ம தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை வந்து இப்போவே பாட்டிலில் போட முடியாது, இது வந்து ஆறுன பிறகு தான் போடணும். நான் வந்துட்டு இன்றைக்கெல்லாம் அப்படியே வச்சுட்டு ஒரு 24 ஹவர்ஸ் கழித்து தான் நான் இதை பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லா மசாலையும் கரெக்டாக இருக்கும் இந்த அளவுலேயே. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வியூவர்ஸ். Thank you.